சிவகாமிக்கு சீக்கிரமா பேச்சு வந்து கண்மணி கிட்ட உண்மையெல்லாம் சொல்லணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இங்க சிவகாமி தூக்கம் வராம அதுக்கு நடந்ததெல்லாம் சிவகாமிக்கு சீக்கிரமாவே பேச்சு வந்து கண்மணி கிட்ட உண்மையெல்லாம் சொல்லணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இங்க கண்மணி நடந்ததெல்லாம் நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. சிவகாமியும் நடந்ததெல்லாம் பார்த்தும் நம்ம எதுவும் பேச முடியலன்னு ஒரு பக்கம் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல சிவகாமி தூங்கிடுறாங்க. ஆனா கண்மணி நடந்ததெல்லாம் நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டு தூங்காம படுத்து கிடக்குறாங்க. இந்த நேரத்துல சிவகாமி உளர்றாங்க. அந்த வெண்ணிலா நல்லவ கிடையாது கண்மணி, அவளை நம்பாத, அவளை நம்பாத கண்மணி, அன்பு உன்னதான் விரும்புறான் அப்படின்னு சொல்லிட்டு அ புலம்பிக்கிட்டே இருக்காங்க சிவகாமி இருந்துகிட்டு. இதெல்லாம் பார்த்துட்டு கண்மணி, என்ன அத்தை ஏதோ பேசுற மாதிரி இருக்கே, அவங்க ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறாங்க போல இருக்கு, அதனால தான் இப்படி உளறாங்க, அதுவும் வெண்ணிலாவை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க, இதுல ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்மணிக்கு சந்தேகம் வருது. என்ன அத்தை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனா அடுத்து பேச மாட்டாங்க. மறுநாள் போலீஸ் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததும் பாட்டி இருந்துட்டு ஏதாவது ஆதாரம் கிடைச்சிச்சா, சிவகாமி ஆக்சிடென்ட் பண்ணது யாருன்னு சொல்லிட்டு அப்படின்னு கேட்குறாங்க. அதை பத்தி தான் பேசுறதுக்காக வந்திருக்கேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொன்னதும் இதெல்லாம் கேட்டுட்டு வெண்ணிலா ஷாக் ஆகி நின்னுட்டு இருக்காங்க. ஐயோ கண்டுபிடிச்சிட்டாங்களா அப்படின்ட்டு. அ போலீஸ் இருந்துட்டு, இல்ல மேடம் அந்த தெருவில் எந்த சிசிடிவியும் இல்ல, அதனால எங்களால கண்டுபிடிக்க முடியல. ஆனா பக்கத்து தெருவில் நாங்க எதேச்சியா செக் பண்ணும்போது உங்க மருமக அந்த தெருவில் நடந்து போயிருக்காங்க. அவங்க கண்மணி முன்னாடி போயிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம வெண்ணிலா இந்த பொண்ணு இருக்கா பாத்தீங்களா, இவ பின்னாடி போயிட்டு இருக்கா, அதுக்கு பின்னாடி உங்க மருமக போய்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சிசிடிவி ஃபுட்டேஜ் கிடைச்சிச்சு. அதனால தான் அந்த பொண்ணுக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்குமான்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்றாங்க. உடனே அச்சச்சோ நம்ம கிட்ட ஏதாவது கொஸ்டின் கேட்பாங்களான்னு சொல்லிட்டு இங்க வெண்ணிலா பதறத்தோடயே இருக்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துட்டு, என்ன வெண்ணிலா சிவகாமி ஆக்சிடென்ட் ஆகும்போது நீ அங்கதான் இருந்தியா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. பாட்டி அவங்க அங்க வந்ததே எனக்கு தெரியாது, நான் ஜாகிங் போறதுக்காக போயிருந்தேன். எனக்கு முன்னாடி யார் போனா பின்னாடி யார் போனாங்கன்னு நான் பார்க்கவே இல்லை. அதான் எனக்கு தெரியல பாட்டி, நான் பக்கத்து தெருவில் அப்படியே கட்டாயி போயிட்டேன். அவங்க ஆக்சிடென்ட் ஆனதும் நான் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு கண்மணிக்கு சந்தேகம், அத்தை ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறாங்க, இதுக்கு வெண்ணிலா காரணமா இருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு டவுட்டாவே பார்த்துட்டு இருக்காங்க. அவ தான் சொல்றாள்ல, அவ பார்த்திருக்க மாட்டா, ஜாகிங் போறதுக்காண்டி போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ உங்க மருமக அவங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போன மாதிரியே இருக்கு. இதுல ஏதோ சந்தேகம் இருக்குது, யாரோ பிளான் பண்ணி தான் உங்க மருமகளை ஆக்சிடென்ட் பண்ண மாதிரி இருக்குது. உங்களுக்கு வேண்டாத விரோதி யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே எங்களுக்கு பிசினஸ் எதிரிகள் ஆயிரம் பேர் இருப்பாங்க, ஆனா தெரியலையே மேடம் யார் பண்ணிருப்பாங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அம்மா நீ உங்க அத்தையை ஆக்சிடென்ட் பண்ண வண்டியை பாத்தியா, நீ அங்க தானே இருந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்குறாங்க. நான் பார்க்கலையே, நான் மட்டும் அந்த இடத்துல இருந்தா அவனை சும்மாவே விட்டுருக்க மாட்டேன் அப்படின்னு கண்மணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த போலீஸ் இருந்துகிட்டு, ம், இங்க பாருங்க, இது வேணும்னே பண்ண ஆக்சிடென்ட் மாதிரி இருக்குது, அஹ் ஏதோ மோட்டிவோட பண்ணியிருக்காங்க, இது யாருன்னு கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறாங்க. இதை கேட்டு வெண்ணிலா அச்சோ இவ்வளவு தூரம் கண்டுபிடிச்சிட்டாங்களே, அந்த ஆக்சிடென்ட் பண்ணது யாருன்னு கண்டுபிடிச்சு விசாரிச்சாங்கன்னா நம்மளை பத்தின உண்மை வெளி வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.